ஈரானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சீனாவுக்கு விசிட் பண்ணி சீனாவோட A-10C fighter ஜெட்டை பார்வையிட்டிருக்கார் என்ற செய்திகளை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்படி இருக்கையில் சீனாட்டை இருந்து கிட்டத்தட்ட 40 A-10C fighter ஜெட்டை ஈரான் தரப்பிலிருந்து வாங்க போறார்கள் என்றும், சீனாக்கும் ஈரானுக்கும் இடையில மிகப்பெரிய மிலிட்டரி கோஆபரேஷனுக்கான அக்ரிமெண்ட் ஆனது சைன் ஆகி இருக்கின்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. முதற்கட்டமாகத்தான் 40 A-10C fighter ஜெட்டை வாங்க போறார்கள். அடுத்த கட்டத்தில் இன்னுமே அதிகமான ஃபைட்டர் ஜெட்டை ஈரான் தரப்புல இருந்து சீனாட்டை ஆர்டர் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. எப்படி ஈரான் தரப்பிலிருந்து அதிகமான ஃபைட்டர் ஜெட்டை வாங்குறதுக்கு என்ன காரணம்? 40 ஃபைட்டர் ஜெட்டு அதிகம்தான். பட் இஸ்ரேலை சமாளிக்கிறதுக்கு இந்த ஃபைட்டர் ஜெட் காணுமா? இப்படி அதிக ஃபைட்டர் ஜெட்டை வாங்குவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், இஸ்ரேல் ஈரான் போரில் ஈரான் தரப்பிலிருந்து மிசைல்களை பயன்படுத்தி தான் இஸ்ரேலுக்கு ஆட்டத்தை காண்பித்தார்கள். பட் ஏர் சூப்பர்மசி என்று இருக்கணுமெண்டா ஃபைட்டர் ஜெட் ஆனது தேவை. இதனால தான் அதிகமான ஃபைட்டர் ஜெட்டை வேறு வேறு நாடுகள்கிட்ட இருந்து வாங்குவதற்கான நடவடிக்கையில் இப்போது அவசர அவசரமாக ஈரான் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் சீனாட்டை இருந்து 40 A-10C fighter ஜெட்டை வாங்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைட்டர் ஜெட்டோட இவர்கள் நிறுத்துவார்கள் என்று பார்த்தோம்னா இல்லை, கிட்டத்தட்ட 200 ஃபைட்டர் ஜெட்டு கிட்ட ஈரான் வேறு நாடுகள்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகளும் தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேலை எடுத்து பார்த்தோம் என்றால் இஸ்ரேல் 100க்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி தான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். மற்ற நாட்டுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவார்கள். ஆகவே ஈரானும் இஸ்ரேலோட ஏர் சுப்ரமசிக்கு ஈடு கொடுக்கணும் என்றால் கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்டை ஈரானும் வாங்கியே தீரணும். அதுக்கான நடவடிக்கைகள் இப்போது அவசர அவசரமாக ஈரான் ஈடுபடுகிறார்கள் என்ற செய்திகள் தான் தொடர்ந்து வெளியே வருது. எவ்வளவு கூடிய சீக்கிரம் இந்த ஃபைட்டர் ஜெட்டை வாங்கி தங்களுடைய ஏர்போர்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஈரான் மாற்றுகிறார்களோ அவ்வளவு சீக்கிரம் அவர்களுக்கு பாதுகாப்பானது கிடைக்கும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஏர் சுப்ரமசி இருக்கும் இடத்துல தான் அதிக இழப்புகளை ஏற்படுத்த முடியும். எப்படி இஸ்ரேல் தரப்பிலிருந்து தங்களுடைய ஏர் சுப்ரமசியை பயன்படுத்தி ஈரானுக்கு இழப்புகளை ஏற்படுத்தினார்களோ அதே மாதிரி ஈரானாலும் இஸ்ரேலுக்கு இழப்புகளை ஏற்படுத்த முடியும். அண்ட் இதோட மிசைல்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு இழப்புகளை ஏற்படுத்தும் போது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும். ஒன்று ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி தாக்குதலை நடத்துறது, இன்னும் ஒன்று பாலிஸ்டிக் மிசைல்கள் ஹைப்பர்சானிக் மிசைல்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்துறது. இந்த இரண்டையும் கம்பைன் பண்ணி ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சார்கள் என்றால் இஸ்ரேலுக்கு வரலாற்றில் அவர்கள் பார்க்காத அளவுக்கு இழப்புகளை சந்திப்பார்கள். இப்ப இந்த 12 நாள் போர்லேயே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்கையில் ஈரான் தங்களுடைய ஏர் சுப்ரமசி அதிகப்படுத்தினார்கள் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு ஏற்படுகின்ற இழப்புகள் அமெரிக்காவை பார்த்து வியக்கிற அளவுக்கு இருக்கும் என்று சொல்ல முடியும். ஈரான் இஸ்ரேல் போரானது நடந்த நேரத்தில் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். இந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு தேவையான ரீஃபியூலிங்கை அமெரிக்காவோட ரீஃபியூல் டேங்கர் விமானங்களானது செய்திருக்கின்ற செய்தியில் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவோட சப்போர்ட் இல்லாமல் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை செய்திருக்க மாட்டார்கள் என்று அப்போது நாங்கள் சொல்லியிருந்தோம். அது இப்போ நிறுவனமாகி இருக்கு. அமெரிக்காவோட ரீஃபியூலிங் டேங்கர்ஸ் தான் இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்டுக்கு தேவையான எரிபொருளை நிரப்பி இருக்கிறார்கள், வாலில் வச்சு நிரப்பி இருக்கிறார்கள். ஆகவே ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா நேரடியாக செய்யக்க முன்னமே அமெரிக்கா இந்த போருக்கு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகுதான் அமெரிக்கா பாம்பஸ் விமானங்களை பயன்படுத்தி ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த போரானது ஆரம்பிக்கும் போது அமெரிக்கா இந்த போருக்கு வந்து விட்டார்கள் என்பது தெளிவாக தெரியுது.
இப்படி இருக்கையில் ஈரான் இஸ்ரேலுக்கு தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். அது மோசமான தாக்குதலை நடத்தி இஸ்ரேலுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் இதனை பற்றி இஸ்ரேலோட பினான்ஸ் மினிஸ்டர் தகவல்களை சொல்லியிருக்கார். அதாவது இந்த போரினால் இஸ்ரேலுக்கு எப்படியான இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பதை அவர் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட 1.2 பில்லியன்ல இருந்து 1.3 பில்லியன் அளவிலான பொருளாதார ரீதியான இழப்புகளானது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றன. இந்த போரினால கிட்டத்தட்ட 5 பில்லியன் அளவிலான செலவுகளானது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அவர் சொல்லியிருக்கார். பட் இவர் சொல்லுகின்ற கணக்கானது சரியா உண்மையாண்டு பார்த்தோம்னா இல்லை, கண்டிப்பா இதை விட பல மடங்கு இழப்புகளை இஸ்ரேல் சந்தித்திருப்பார்கள். ஏன்னா இஸ்ரேலில் இருந்து வருகின்ற வீடியோஸை பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு கொஞ்ச நஞ்ச இழப்புகள் ஏற்படவில்லை என்பது தெளிவாக தெரியுது. எப்படி இருக்கையில் இவர் சொல்லுகின்ற கணக்கு ரொம்பவே குறைவாக இருக்கு. ஆகவே ஈரான் மேற்கொண்ட தாக்குதலால் இஸ்ரேலுக்கு நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அந்த இழப்புகளை வெளிப்படையாக சொன்னால் அது இஸ்ரேலுக்கு அவமானமாக இருக்கும் என்பதற்காண்டியும் இஸ்ரேல் அதனை வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்போது ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். பட் இந்த போர்னால, இந்த 12 நாள் போர்னால இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும், நீ எப்படி அடிச்சு சொல்ற இஸ்ரேலுக்கு இதை விட அதிகமான இழப்புகள் ஏற்படும் என்று, உன்னிட்ட என்ன ஆதாரம் இருக்கின்ற கேள்வி உங்களுக்கு எழும்பும். ஏற்கனவே அமெரிக்காவோட செய்தி ஊடகங்கள் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மேற்கொள்கின்ற தாக்குதல், அதாவது ஈரான் லான்ச் பண்ணுகின்ற மிசைல்களை தடுத்து நிறுத்துவதற்காண்டி இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் ஒரு நாளைக்கு மட்டுமே 285 மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை இவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு நாளையோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கான செலவு தான் இது. 12 நாள் இந்த போர் நடந்திருக்கு. ஆகவே இதிலேயே இவர்கள் சொன்ன கணக்கானது வந்திருக்கும். அதே நேரத்தில் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்காண்டி இந்த 12 நாளுமே தங்களுடைய பைட்டியேட்டை பயன்படுத்தி இருந்தார்கள். ஒரு பைட்டியேட் கிடையாது, 50க்கும் அதிகமான பைட்டியேட்டை பயன்படுத்தி இருந்தார்கள். இந்த பைட்டியேட்டை பராமரிப்பதாக இருக்கட்டும், அதனை அடிக்கடி பயன்படுத்துவதாக இருக்கட்டும், அதுக்கே அதிக பணம் செலவாகும். மில்லியன் அளவிலான பணத்தை இவர்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். அதுவும் 50க்கும் அதிகமான பைட்டியேட்டை பயன்படுத்தி இருக்கிறபடியால் இதற்கே பில்லியனுக்கும் அதிகமான பணத்தை ஒரு நாளைக்கு செலவு செய்திருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்காண்டி அதிக மிசைல்களையும் குண்டுகளையும் பயன்படுத்தி இருந்தார்கள். அந்த குண்டுகளுக்கான செலவுகள் இருக்கு. இந்த செலவுகளை நாங்கள் கணக்கு போட்டு பார்த்தாலே இதுவே இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் சொன்ன கணக்கை விட பல மடங்கு அதிகமான கணக்காகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈரான் மேற்கொண்ட தாக்குதலால் இஸ்ரேலில் இருக்கின்ற நிறைய குடியிருப்புகளாக இருக்கட்டும், நிறைய கட்டிடங்களாக இருக்கட்டும் தரைமட்டம் ஆகியிருக்கு. ஆகவே இதிலேயும் நிறைய இழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கு. இதனைத்தையுமே நாங்கள் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இஸ்ரேலோட பினான்ஸ் மினிஸ்டர் சொன்னதை விட பல மடங்கு அதிகமான இழப்புகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறார்கள். பட் அதனை வெளிப்படையாக சொல்வதற்கு இஸ்ரேல் தயங்குகிறார்கள். அது இஸ்ரேலுக்கு அவமானமாக இருக்கும் என்றபடியாக தான் இஸ்ரேல் அதனை சொல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் 1949 இருந்து 2025 வரையுமே அமெரிக்கா தரப்புல இந்த இஸ்ரேலுக்கு தேவையான அதிகளவான உதவிகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. இஸ்ரேலுக்கு தேவையான மிலிட்டரி ஈடு பேக்கேஜை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதனுடைய பொறுமதி கிட்டத்தட்ட 251 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணம் என்று இப்போது செய்திகளானது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
அமெரிக்கா என்னத்துக்கு இந்த அளவு பணத்தை இஸ்ரேலுக்கு உதவி செய்யணும், இஸ்ரேல் அப்படி ஏன் அமெரிக்காவுக்கு உதவி செய்கிறார்கள் என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. தேவையில்லாமல் இஸ்ரேலை பாதுகாக்கணும் என்றதுக்காண்டி அமெரிக்கா தரப்புல இருந்து 251 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்தை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 251 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அமெரிக்காவில் இருக்கிற மக்களை விட இஸ்ரேல் தான் அமெரிக்காவோட அரசாங்கத்துக்கு முக்கியமாக இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. சரி, இந்த கணக்கு உண்மையா என்று பார்த்தோம் என்றால் இதை விட அதிக பணத்தை இஸ்ரேலுக்காண்டி இவர்கள் செலவு செய்திருப்பார்கள். ஏனென்றால் இந்த 65 வருஷத்துல இஸ்ரேல் நிறைய போர்களை செய்திருக்கிறார்கள், நிறைய இடத்துல தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேல் மற்ற நாட்டுக்கு, இஸ்ரேலுக்கு அருகில் இருக்கிற நாட்டுக்கு தாக்குதல் மேற்கொள்வதாக இருந்தால் கண்மூடித்தனமாக தாக்குதல் மேற்கொள்வார்கள். இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொள்வதாக இருந்தாலே அதுக்காண்டி அதிக குண்டுகளை பயன்படுத்துவார்கள், அதிக மிசைல்களை பயன்படுத்துவார்கள், அதிக பயிற்சியை பயன்படுத்துவார்கள். ஆகவே இந்த 65 வருஷத்துல இஸ்ரேல் பல போர்களில் ஈடுபட்டிருக்கிறபடியால் கண்டிப்பாக இதே விட அதிகமான பணத்தை அமெரிக்கா தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு கொடுத்திருப்பார்கள், மிலிட்டரி ஈடு பேக்கேஜை கொடுத்திருப்பார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்போ வருகின்ற கணக்கு எல்லாமே ரொம்ப குறைவாக இருக்கு என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்படி இருக்கிற அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் காசாவில், அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் ஒரு கிழமைக்கிடையிலே சீஸ்ஃபயரானது கொண்டு வரப்படும் என்று சொல்லியிருக்கார். அதுவும் வருகின்ற கிழமை இந்த பிரச்சனையில் அக்ரிமெண்டானது சைன் ஆகும் என்று நம்பிக்கையை தெரியப்படுத்தி இருக்கார். எப்படி ட்ரம்ப் அவர்கள் இந்த பிரச்சனையில சீஸ்ஃபயரை கொண்டு வர போறோம்னு என்று சொன்ன பிறகு நிறைய பேருக்கு சந்தோஷம் ஏற்பட்டிருக்கும். பட் இதுல எனக்கு சந்தோஷத்தை விட பயன்தான் ஏற்பட்டிருக்கு. ஏனென்றால் ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடண்டாக செலக்ட் பண்ணப்பட்ட பிறகு காசாவில் இருக்கிற பாலஸ்தீன மக்களை அங்கிருந்து வேறு இடத்துக்கு கொண்டு போட்டு அதனை தனக்கு சொந்தமாக மாற்ற போறோம் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் காசாவை தங்களுக்கு சொந்தமாக மாற்ற போறோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆகவே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் ஒரு சீஸ்ஃபயரானது கொண்டு வரப்படுவது என்றால், அதுவும் அமெரிக்கா தரப்பிலிருந்து கொண்டு வருவதாக இருந்தால், இஸ்ரேலும் அமெரிக்கா இணைந்து அதனை கொண்டு வருவதாக இருந்தால் தங்களுக்கு சாதகமாகத்தான் அந்த சீஸ்ஃபயரை கொண்டு வருவார்கள். இதனால் காசாவில் இருக்கிற மக்களை இவர்கள் விரட்டி அடித்து விடுவார்கள் என்ற ஒரு பயன்தான் எனக்கு கிளம்பி இருக்கு. கண்டிப்பாக இவர்கள் சீஸ்ஃபயர் என்று கொண்டு வந்தால் தங்களுக்கு சாதகமாக தான் கொண்டு வருவார்கள் என்பதை நாங்கள் இதில் முக்கியமாக கவனிக்கணும். இப்படி இருக்கையில இஸ்ரேல் தரப்பில் இருந்தும் இந்த காசா சீஸ்ஃபயரை கொண்டு வரதுக்காண்டி பணிக்கைதலை பரிமாற்றம் செய்வதாக இருக்கட்டும், இந்த பிரச்சனை முடிப்பதாக இருக்கட்டும், அதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு இஸ்ரேல் தரப்பிலிருந்து தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. ஆகவே என்னென்ன நிபந்தனை இவர்கள் முன்வைக்க போறார்கள்? ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில நிறைய அக்ரிமெண்ட் சைன் ஆகியிருந்தது, சீஸ்ஃபயர் கொண்டு வரப்பட்டிருந்தது. பட் அந்த சீஸ்ஃபயர் அனைத்தையுமே இஸ்ரேல் வயலேட் பண்ணி காசாக்கு தொடர்ந்து தாக்குதல் செய்தார்கள். இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். காசாக்கு ஆக்கிரமிப்பு நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இப்படி இருக்கையில இந்த சீஸ்ஃபயருக்காண்டு என்ன நிபந்தனைகளை இஸ்ரேல் முன்வைக்க போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போது இவர்கள் சீஸ்ஃபயருக்கு வந்தாலும் அந்த சீஸ்ஃபயர் மேலே ஹமாஸுக்கு நம்பிக்கையானது இருக்குமா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்காது. ஆகவே இப்படியான நிபந்தனைகள் முன்வைக்கப்பட போது இந்த போரில் சீஸ்ஃபயரானது கொண்டு வரப்பட்டு பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்படுமா என்பதையும் நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, இஸ்ரேல் தரப்பிலிருந்து சீஸ்ஃபயருக்கு அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டார்களே, இப்போது இவர்கள் சீஸ்ஃபயருக்கான பேச்சுவார்த்தைக்கு வருவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெதன்யாகுவுக்கு எதிரான வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையும் அவர் ஊழல் செய்திருக்கார் என்று சொல்லி அதுக்கான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கான ட்ரையலானது வருகின்ற மாதம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகள் வெளியே வருது.
ஆகவே அந்த ட்ரையலில் இருந்து வேறு தப்பிக்கணும்ன்றதுக்காண்டி அதுக்கு முன்னமே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் சீஸ்பயரை கொண்டு வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைச்சிருக்கின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அந்த பிம்பத்தை பயன்படுத்தி தான் இந்த வழக்கில் இருந்து தப்பிக்கலாம் என்பதற்கான ஒரு பிளானை நெத்தன்யாகு அவர்கள் போடுகிறார் என்ற செய்திகளை நிறைய வல்லுநர்கள் இப்போது சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகவே தன்னை பாதுகாக்கணும் என்றதுக்காண்டி தான் நெத்தன்யாகு அவர்கள் காசா விஷயத்தில் சீஸ்பயரை கொண்டு வந்து இஸ்ரேலுக்கு வெற்றியானது கிடைச்சிருக்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க போறார். பட் இது வெற்றி அளிக்குமா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படி இந்த போரில் சீஸ்பயரானது கொண்டு வரப்பட போது என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் சென்ற காசாவில் இஸ்ரேல் பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதுவும் தங்களுடைய வீடுகளை இழந்து அகதிகளாக வேறு இடத்துக்கு மாறி வந்த மக்கள் ஒன்றாக இருந்த ஒரு கேம்பின் மீது தான் இவர்கள் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதாவது அகதிகள் கேம்பின் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நிறைய அப்பாவி பாலஸ்தீன மக்கள் இந்த தாக்குதலால் கொல்லப்பட்டிருக்காங்க என்ற செய்தியும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே மனிதாபிமான உதவிகளை கொடுக்கின்ற இடத்துல வச்சு பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான துப்பாக்கிச் சூட்டை நடத்தி நிறைய பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் கொள்கிறார்கள். எப்படி இருக்கல அகதிகள் தங்கி இருக்கிற பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய வீடுகளை இழந்துட்டு வீடுகள் அழிக்கப்பட்டு அந்த வீடுகளை இழந்து வேறு இடத்துல வந்து கேம்பை போட்டு அதில் இருந்தாலும் அது மீது தாக்குதலை நடத்தி நிறைய அப்பாவி பாலஸ்தீன மக்களை அழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே வருகின்ற கிழமைதான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் சீஸ்பயருக்கான முடிவானது இருக்கப்படும். சீஸ்பயரானது சைனாகும் என்று நம்பிக்கையை இப்போது ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கார். இந்த சூழ்நிலையில ஒரு கிழமை இருக்கு. இந்த ஒரு கிழமைக்கு இடையிலே காசாவில் இருக்கின்ற நிறைய பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் கொன்று குவித்து விடுவார்கள் என்ற ஒரு எண்ணம் தான் பலருக்கும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மோசமான தாக்குதலை இப்போது காசாவில் இஸ்ரேல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு வந்தோம் என்றால் ரஷ்யாவுக்கான ஜெர்மனியினுடைய தூதர் இப்போது ரஷ்யாவோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்கார். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நிறைய பொருட்கள் அப்படியே இருந்திருக்கு. அதாவது எந்த ஒரு இடத்துலையுமே பொருட்கள் இல்லையான்னு காலியான இடமானது இல்லை, எம்டி இடமானது இல்லை, அனைத்து இடத்துலையுமே பொருட்களானது இருக்கு. மக்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அங்கே இருந்திருக்கு. இதற்கான செய்திகளும் இதற்கான வீடியோஸும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது பெரிய செய்தியா? இது முக்கியமான செய்தியா? ஏன் இதை நீ சொல்ற என்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு கிளம்பும். நான் இதை சொல்றதுக்கான காரணம், ரஷ்யாக்கு எதிராக நிறைய நாடுகள், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், மேற்குலக நாடுகளாக இருக்கட்டும், நிறைய பொருளாதார தடைகளை போட்டிருக்கிறார்கள். இதனால் ரஷ்யா எக்கனாமிக் ரீதியாக நிறைய இழப்புகளை சந்திப்பார்கள். ரஷ்யாவில் இருக்கிற மக்களுக்கு தேவையான பொருட்களானது கிடைக்காமல் ரஷ்யாவில் இருக்கிற மக்கள் மிகப்பெரிய ஒரு கோபம் அடைவார்கள் என்றுதான் ஐரோப்பிய நாடுகள் நினைச்சார்கள். பட் ஐரோப்பிய நாடுகளோட ஒரு அம்பாசிடர், அதாவது ஐரோப்பிய மெம்பராக இருக்கின்ற ஜெர்மனியோட ரஷ்யாவுக்கான தூதராக இருக்கின்ற ஜெர்மனியோட நபர் இப்போது ரஷ்யாவோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் பார்க்கும்போது அங்கே மக்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்கு. இதன் மூலம் மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகள் செல்லா காசாக மாறி இருக்கும்போது தெளிவாக தெரியுது. இதனால தான் இந்த செய்தி நான் முக்கியமாக சொல்லியிருக்கேன். ஆகவே இந்த விஷயமானது ஜெர்மனிக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கும். இப்படி ரஷ்யாவினுடைய சூப்பர் மார்க்கெட்டில் மக்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்கு. அதுவே ஜெர்மனியில் இருக்கின்ற சூப்பர் மார்க்கெட்டில் அப்படி இருக்கான்னு பார்த்தோம்னா இல்லை.
அங்கே நிறைய இடங்கள், அதாவது சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற நிறைய இடங்கள் பொருட்கள் இல்லாமல் எம்டியாக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். ஜெர்மனிக்கு தான் இதனால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஜெர்மனிக்கு மட்டுமில்லை, ரஷ்யாவுக்கு எதிராக எந்தெந்த நாடுகள் பொருளாதார தடைகளை போட்டார்களோ அந்த நாடுகளுக்கு தான் அந்த பொருளாதார தடைகளால் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கே ஒழிய ரஷ்யாவுக்கு இதன் மூலம் பாதிப்பானது ஏற்பட்ட மாதிரி எனக்கு தெரியல. அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நார்த் கொரியாவோட தலைவராக இருக்கின்ற கிம் ஜாங் உன் அவர்களோடு இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட போறேன் என்று சொல்லியிருக்கார். ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போரில் சீஸ்பயரை கொண்டு வரேன், அதுவும் ஒரு நாளில் போரை முடிக்கிறேன் என்று சொன்னார். அதனை அவரால் செய்ய முடியல. இப்போதும் போர் இடம்பெறுது. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில போர் நிறுத்தத்தை தான் தான் கொண்டு வந்தான்னு சொன்னார். ஆனால் அவர் கொண்டு வரலன்னு இந்தியா சொன்னார்கள் என்பதை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். இஸ்ரேல் ஈரான் போரில் சீஸ்பயரை கொண்டு வந்தார். இப்போது இஸ்ரேல் பாலஸ்தீன் போரிலும் சீஸ்பயரை கொண்டு வரேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கிறதா நார்த் கொரியாவோட பிரச்சனையிலும் நான் ஒரு தீர்வை கொண்டு வர போறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இந்த ட்ரம்ப் அவர்கள் தான், அதாவது அமெரிக்காவோட பிரசிடென்டாக ட்ரம்ப் அவர்கள் இருந்தபோதுதான் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ணி நார்த் கொரியாவோட தலைவராக இருந்த கிம் ஜாங் உன் அவர்களை மீட் பண்ணி இருந்தார் என்று சொல்ல முடியும். ஆகவே மறுபடியும் நார்த் கொரியாவோட தலைவரை ட்ரம்ப் அவர்கள் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பக்கம் ட்ரம்ப் அவர்கள் செய்கிறது அனைத்துமே முட்டாத்தனமாக இருக்கு. இந்த உலகம் எங்கே போய் நிற்க போகுதுன்ற ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கு. மறுபக்கம் இவர் செய்கின்ற விஷயங்கள் ஓகே, இவர் சரியான வழியில தான் போறாருன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துது. ஆகவே ட்ரம்ப் அவர்கள் ஸ்டேபிளாக ஒரு முடிவில் ஒரு நிலையில இருக்கிறார் இல்லை என்பது தெளிவாக தெரியுது. மாற்றி மாற்றி எங்களுடைய மனநிலையை மாத்திர மாதிரியே நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கார். அப்படி நாங்கள் ரஷ்யா பக்கம் போனோம் என்றால் ரஷ்யாவோட பிரசிடென்டாக இருக்கிற புடின் அவர்கள் நேட்டோவும் ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவை தீக்கிரையாக்கணும் என்று நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். பட் அவர்களோட நடவடிக்கைகள் அவர்களைத்தான் கொன்று கொண்டிருக்கின்ற அவர் சொல்லியிருக்கார். ஏனென்றால் நேட்டோவும் ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவை அழிக்கணும் என்றதுக்கான தான் ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளாக இருக்கட்டும், இப்போது நேட்டோவிலும் மெம்பராக இருக்கின்ற ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய ஜிடிபியில் இந்த 5% ஒதுக்கணும் என்று சொன்னதுக்கு அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடுவதாக இருக்கட்டும், இதனைத்துமே ரஷ்யாவை எதிர்ப்பதற்கான தான். பட் இவர்கள் ரஷ்யாவை எதிர்க்கிறோம் என்று இப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுறதால பாதிக்கப்படுறது யார்? ஐரோப்பிய நாடுகளும் நேட்டோ நாடுகளும் தான். இவர்கள் எடுக்கின்ற முடிவை இவர்களுக்கு ஆப்பாக மாறி இருக்கிறபடியே தான் ரஷ்யா தரப்பிலிருந்து ரஷ்யாவை அழிக்கணும் என்று இவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் இவர்களையே கொன்று கொண்டிருக்கின்ற புடின் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆகவே ஐரோப்பிய நாடுகளும் நேட்டோ நாடுகளும் இதனை எப்போது புரிந்து கொள்ள போறாங்க என்பதை நாங்கள் விற்பனை தான் பார்க்கணும். இதனை இவர்கள் புரிந்து கொள்ளாட்டி கண்டிப்பாக இழப்பானது இவர்களுக்கு தான் ஏற்படும். அப்படி இவர்களுக்கு இழப்புகள் ஏற்படுற நேரத்தில் இவர்கள் கண்டிப்பாக ரஷ்யாவுக்கு எதிரான நேரடியான போருக்கு வருவார்கள். அப்படி போருக்கு வந்தாலும் இவர்களுக்கு தான் இழப்புகள் ஏற்படும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் உழவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.